ஹலோ மக்களே, நாம் இப்போ பார்க்குறது ஒம்பது புள்ளி எடை புள்ளி அஞ்சு வரைக்குங்க. இப்படி அஞ்சு வருஷம் அப்படி அஞ்சு வருஷம் வச்சுக்க வேண்டியது. இதுக்கப்புறம் அவ்வஞ்சு புள்ளிக்கு நேர் கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுடலாம். நாலா பக்கமும் நேர் கோடு போட்டு இந்த கோலத்தை பார்த்தா சுற்றி வரவும் ஒரு கோடு கட்டுக்குள்ளே அடங்குது. அவ்வஞ்சு புள்ளிக்கு ஒரு நேர்கோடு போட்டாச்சுங்க. இப்படியே சுற்றி வரவும் போட்டு சரியாக அஞ்சு கோடு போட்டிருக்குது. அஞ்சு புள்ளிக்கு அவ்வஞ்சு கோடு. முக்குக்கு முக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த முக்கில் நேரு ரெண்டு புள்ளிக்கு இடையில ஒரு புள்ளிக்கு ஒரு கட்டத்தை இழுத்து விட்டுறணும். அப்படி பார்க்கும்போது அது நாலு புள்ளிக்கும் சேர்ந்தாப்புல ஒரு கட்டம் வந்துடுது. அதுக்கு கீழே மூணு புள்ளிக்கு சேர்ந்தாப்புல ஒரு கட்டத்தை போடுறோம். வி ஷேப்பில் இந்த வடிவம் உழுகுது. வி அதுக்கு கீழே ஒரு வி வர மாதிரி வந்துடுது. இந்த வடிவத்தில் போட்டு பார்க்கும்போது இது ஒரு பெரிய ஸ்டார் கணக்கில் வருது பாருங்களேன். நாலு புள்ளிக்கு ஒரு சிறுங்கட்டை விழுகுது. அதுக்கப்புறம் கீழே போட்டுக்கிட்டே வந்தோன்னா இது ஒரு பெரிய ஸ்டாராக வந்துடுது. இந்த ஸ்டாருக்குள்ளே ஒரு குறுக்கு கோடு போடும்போது ஸ்டாரு ஸ்டாருக்கு மேலே ஒரு சதுர சதுரமான வடிவில் ஒரு அழகான ஒரு கோலம் அமைஞ்சிருச்சு. சுற்றி வர இருக்கிற இந்த கோட்டுக்குள்ளே இலை மாதிரி விரிசலாக ஒரு இலைகளை போடுறோம். இடது பக்கம் ஒரு இலை, வலது பக்கம் ஒரு இலை, அதுக்கு நடுவில் ஒரு சிறு கோடு இழுத்துட்டுறோங்களாங்க. அப்போ தான் அது இலை ஷேப்பில் வருது.
கோலம் போடும்போது மூளைக்கு, கைக்கு, கை நரம்புகளுக்கு எல்லாமுக்குமே வேலை கொடுக்குறோம். அதனால் இந்த கோலங்கள் போட்டு பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. இதுலேயும் இன்னும் பச்சரிசி மாவு கோலத்தில் போட்டால் குருவிகளோட பசி ஆறுங்க. குருவிகளுக்கு பச்சரிசினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அரிசி மாவில் கோலம் போடுறது வீட்லேயும் விசேஷந்தாங்க. குருவிகள் அதனோட பசியை தீர்க்கறக்காகவே இந்த கோலத்துக்கு பக்கத்தில் வந்து அழகாக கொட்டி கொட்டி சாப்பிடும் பாருங்க. அது இன்னும் பார்க்குறக்கு இன்னும் அழகாக இருக்குங்க. பச்சரிசியில் கோலம் போட்டால் குருவிகளும் வந்து அழகாக பசியார சாப்பிட்டு போகும். எறும்புகளும் அவங்களுக்கு தேவையான உணவு வகைகளை சேர்த்து வச்சுக்குவாங்க. இதுலேயும் அவங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது. நம்மளுக்கும் பார்க்குறக்கு அது இன்னும் எடுப்பாக இருக்கும். பச்சரிசி கோலம் நமக்கு ஒரு செல்வாக்கு கொடுக்கும். இது பொடியில் தான் போட்டுட்ருக்காங்க. இந்த பொடியில சிறுங்கொடை போடுறாங்க. இதுலேயும் இன்னும் நல்லா டார்க்காக போட்டால் இன்னும் கொஞ்சம் கோலம் எடுப்பாக இருக்கும். இப்போ இது வந்து ஆறுமுக சக்கரை மாதிரி முருகனோட அச்சாரமாக தெரியுது பார்த்தீங்களா? ஒரு அழகாக இருக்குது. இந்த கோலத்தில் நம்ம சரவண பவ அப்படிங்கிற ஒரு வடிவமைப்பில் தான் உருவாகுது. இப்போ நடுவில் இருக்கிற அந்த மூணு புள்ளிக்கும் இந்த மூணு புள்ளிக்கும் ஒவ்வொரு கோடாக இழுத்து இதை ஒரு பூ மாடலாக போட்டுடலாம். அதில் ஒரு அரும்பு உருவான மாதிரி அப்படி ஒவ்வொரு கோடாக நேர் நேர் எடுத்து அதில் ஒரு புள்ளியை குத்தி அது விரல்களாலேயே அழுத்தி விட்டோம்னா அது ஒரு அழகாக அரும்பு அமைஞ்சுக்கும். புள்ளிகளை மட்டும் கரெக்டாக வச்சிடணும். எந்த ஒரு புள்ளி மாறினாலும் அது கோலம் அலங்கோலமாக போயிடும். சொல்லுவாங்க தலையெழுத்து மாறின மாதிரி இந்த புள்ளியில் மட்டும் ஒரு புள்ளி ஏச வசையாக வித்தியாசம் வந்துருச்சு, அந்த கோலத்துக்கே அழகு கெட்டு போயிடும். இப்போ புள்ளி சரியாக ஒம்பது புள்ளி வச்சு கடைசியில் எடை புள்ளியாக அஞ்சு வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிருக்கோம். இப்படி அஞ்சு வரைக்கும் முடிச்சதுனால தான் இந்த கோலம் சரியாக வந்திருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கைவரிசை தான் நேருக்கு நேர் கோடுகளை இழுத்து அழகாக இன்னமும் கொஞ்சம் அச்சா வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் திக்காக போட்டுக்கலாம். இப்போ ஒல்லியாக ஒல்லியாக தெரியறத இன்னும் கொஞ்சம் பட்டையாக ரெண்டு விரலில் இழுத்து விட்டோம்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் பவராக தெரியுங்க.
இந்த கோலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல கலர்கள் கொடுத்தா இன்னும் பார்க்கறக்கு எடுப்பாக சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த புள்ளிக்கு ஒரு அரும்பு வச்ச மாதிரி ஒவ்வொரு புள்ளியை குத்தி அது விரல்களாலேயே அப்படி வட்டம் போட்டாச்சு.
ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்து இன்னும் பக்காவாக டெக்கரேஷன் பண்ணுனா இந்த கோலம் ரொம்பவே எடுப்பாக இருக்கும்.
இப்போ பார்க்குறக்கு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதோடு இல்லைங்க, இன்னும் இதில் வந்து சரவண பவா அப்படின்ட்டு நம்ம எழுதுகிறோம்.
இப்போ
எழுதிட்டு அதில் ஒவ்வொரு தீபத்தை வச்சோன்னா இன்னும் அதுக்கு பவர்ஃபுல்லுங்க. முருகனோட விசேஷ நாட்களில் இந்த மாதிரி நம்ம எழுதி வரைஞ்சி நம்ம வீட்டு வாசல்லையும் பூ வச்சு தீபம் வச்சு அதில் ஒரு ஒளி வெளிச்சம் கிடைச்சா இன்னும் நமக்கு நல்லது தான். கோலம் போட்ட வீடே ஒரு அழகு ரகம்தான். கோலத்தை போட்டு பாருங்கள், அந்த வீட்டுக்கு கூடின அழகே வேறு தான். இதுவே எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு முன்னாடி வெறும் மொட்டை வாசலாக இருந்தால் அதுக்கு எந்த பவரும் கிடையாது. அதுவே ஒரு சின்ன சிறு கோலமாவது போட்டு வச்சா தான் அந்த வீட்டுக்கே கெளுத்திங்க. எவ்வளோ பெரிய அரண்மனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியெல்லாம் டெய்லியும் போட முடியாதுங்கிற காரணத்தினாலேயோ என்னவோ காணோம், ஆனால் அவங்கெல்லாம் ஒரு பெயிண்ட்லேயாவது அழகாக ஒரு பூவை வரைஞ்சி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பொடியிலையோ இல்லை பச்சரிசி மாவுலையோ போட்டு பார்க்கலாங்க.
இன்னும் வித்தியாசம்.
வித்தியாசமான கோலங்கள் போட்டு மற்றவர்கள் மனசில் நிற்கிற மாதிரி மங்களகரமான கோலத்தை போட்டு பார்க்கலாங்க.